Hi, welcome to our channel Bright Laundry Secret. இன்றைக்கி இந்த வீடியோவில் ட்ராலி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். கஸ்டமர் ஒருத்தர் வந்து லாண்ட்ரிக்கு ட்ராலி எடுத்துகிட்டு வந்தார். அதில் ஆயில் ஸ்டெயின் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னார். பாருங்கள், ஆயில் ஸ்டெயின் ஆகிட்டா அவங்க ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அதனால் வந்து ஃபங்கஸும் ஃபார்ம் ஆகிருக்கு. ட்ராலி ஃபுல்லாகவே வந்து ஆயில் ஸ்டெயினும் ஃபங்கஸும் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இது வந்து மிஷினில் வாஷ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து மேனுவலாக வாஷ் பண்ண போகிறோம். ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு வந்து டிட்டர்ஜென்ட்டு, washing soda, oil stain removal chemical வந்து ஆட் பண்ணுறோம்.
பாருங்கள், இங்கெல்லாம் ஆயில் stain இருக்குது நிறைய.
ஆயில் ஸ்டெயின் ரிமூவல் கெமிக்கல் வந்து மற்ற கெமிக்கலை விட த்ரீ டைம்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிறோம். ஏன்னா வந்து இதில் ஆயில் ஸ்டெயின் வந்து நிறைய இருக்கிறதுனால ஆயில் ஸ்டெயின் கெமிக்கல் நிறைய எடுத்துக்கிறோம். மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ட்ராலியில் வந்து எல்லா இடத்துலையும் வந்து கெமிக்கலை வந்து போடணும். போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு உள்ளே போடுறாங்க பாருங்கள். ஸோ இந்த கெமிக்கல் வாட்டர் வந்து எல்லா இடத்துலையும் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கணும். ஸோ ட்ராலி ஃபுல்லாகவே வந்து கெமிக்கல் வாட்டர் போட்டு ஊற வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ப்ரெஷ் பண்ணணும். ப்ரெஷ் பண்ணும்போது எந்தெந்த இடத்துலலாம் வந்து லெதரும் அந்த பிரிண்டிங்கும் இருக்கோ அந்த இடத்துல வந்து நம்ம ப்ரெஷ் பண்ணக்கூடாது. மற்ற இடத்துலலாம் வந்து நம்ம ப்ரெஷ் பண்ணிக்கலாம். ப்ரெஷ் பண்ணும்போது தேவைன்னா அந்த கெமிக்கல் மிக்ஸ் பண்ண வாட்டரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ வெளியில் ஃபுல்லாகவே வந்து ப்ரெஷ் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து நம்ம வந்து உள்ளே ட்ராலிக்குள்ளே வந்து ப்ரெஷ் பண்ண போகிறோம். ட்ராலிக்குள்ளே ப்ரெஷ் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக ஸ்லோவாக தான் பண்ணணும். ரொம்ப ஹார்டாக வந்து ப்ரெஷ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதுக்குள்ளே இருக்கிற அந்த கிளாத் வந்து ரொம்ப தின்னாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பண்ணிக்கணும். அவ்வளோதான். ஆயில் ஸ்டெயினும் ஃபங்கஸும் வந்து நல்லாவே போயிடுச்சு. இப்போ ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து வாட்டர் போட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு எல்லா ஜிப்பையும் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ஓப்பனில் காய வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா ட்ரை ஆகும். இல்லைன்னா மறுபடியும் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ராலி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து பேக் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான், பேக் பண்ணியாச்சு. பாருங்கள், ஆயில் ஸ்டெயின் ஃபங்கஸ் எல்லாமே போயிடுச்சு. நம்ம பிரைட் லாண்ட்ரியில் monthly once two days practical laundry training கொடுக்குறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.